அனைவருக்கும் வணக்கம். குறிஞ்சியிலே குளித்தெழுந்து முல்லையிலே மலர் சூடி மருதத்திலே மருதாணி அரைத்து நெய்தலிலே கடலாடி பாலையையும் சோலையாக்கும் வளமிக்க எம் தமிழ்தாய்க்கு எந்தன் முதற்கண் வணக்கங்கள். அரங்கமா நகரமாகிய திருவரங்கத்தில் தமிழ் பணி செய்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து செழித்து தழைத்து என்னை போன்ற பல இளம் சமுதாயத்தினருக்கு வாய்ப்பளித்து தாய் வீடாக திகழ்ந்து கொண்டிருக்கும் திருவரங்கம் இராசவேலர் செண்பக தமிழரங்கின் நிறுவனர் பொறுப்பாளர் ராச இளங்கோவன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மறு வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்வின் வாயிலாக இணைந்துள்ள தமிழ்ச் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரைக்குள் செல்கின்றேன். சென்ற வாரத்தில் நாம் பார்த்த விழிமாற்றுத்திறனாளிகளின் வாழ்வியலை சித்தரிக்கக்கூடிய கூண்டிலேற்ற முடியாத குற்றவாளிகள் என்ற நூலினுடைய தொடர் பொழிவாக இந்த பொழிவு வந்து அமைய இருக்கு. ஆக சென்ற வாரத்தில் வந்து அவர்கள் வந்து பிறந்த வீடு, அவர்களுடைய புழங்கு பரப்பு, அவர்கள் அது அவர்கள் தொழில் தொழில் புரியக்கூடிய இடங்களில் வந்து எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல்கள், அதிகாரத்தின் வயப்பட்டு அவர்கள் அனுபவித்த இடர்கள் என அனைத்தையும் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக அடுத்த கட்டுரையை வந்து நம்ம பார்க்கலாம். அறிவு கொலைகளும் உயிர்வதை ஆஹ் உயிர்வதை உயிர்வதை சிக்கல்களும் என்ற அடிப்படையில அடுத்த கட்டுரை வந்து அமைந்திருக்கு. அதாவது ஆஹ் குழந்தை பிறந்த உடனே பெண் குழந்தைகளை கள்ளிப்பால் ஊற்றி கொள்ளுதல் அப்படின்றது அந்த காலத்துல நடைமுறையில இருந்துச்சு. அதை குறித்து ஏராளமான இலக்கிய படைப்புகள் வந்து வெளிவந்துட்டு இருக்கு. ஆனா பெண் குழந்தைகள் மட்டும் இல்ல, மாற்றுத்திறனாளி குழந்தைகளும் வந்து கொல்லக்கூடிய சூழல் வந்து இருந்திருக்கு அப்படின்றதையும் ஆசிரியர் வந்து பல தன்னுடைய சொந்த வாழ்வு அனுபவத்தின் மூலமாகவே சொல்லியிருக்கிறாரு. அவர் பிறந்த உடனே விழி மாற்றுத்திறனாளின்றதுனால அவரோட பாட்டி ஆஹ் நெல்மணியை கொடுத்து அந்த அவனை வந்து கொன்று விடலாம் அப்படின்னு சொல்லி அவரோட பெற்றோருக்கு வந்து அறிவுறுத்திருக்காங்க. ஆனா பெற்றோர் அதற்கு மறுத்திருக்காங்க. பின்னாட்கள்ல அவர் வந்து செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளுக்கு கூட, அதாவது இப்ப நடு வீட்டுல வந்து செம்புல தண்ணி வச்சிருந்தா அந்த செம்பை தட்டி விட்டுறதா, அவர் விழிமாற்றுத்திறனாளி இல்லையா, அதனால செம்புல தண்ணி இருக்க தெரியாம தட்டி விட்டாலே கூட உன்னெல்லாம் அப்பயே எங்கள் அம்மா சொன்ன மாதிரி கொன்றுக்கணும், அதை விட்டுட்டு உன்னை வளர்த்தேன் பாரு, எல்லாம் எனக்கு தொல்லை அப்படின்னு சொல்லி வசைமொழிகளை கேட்டு வளர்ந்ததாக ஆசிரியர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது வந்து பல மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதாவது கவனக்குறைவை இயலாமை என்று கருதக்கூடிய சூழல் இருக்கிறதுனால அதிகப்படியான வசைமொழிகள் வந்து மனதை வந்து மிகவும் ரணப்படுத்தக்கூடிய வசைமொழிகளாக வந்து அவர்கள் வந்து கே மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்குது. இதன் அடிப்படையில் விழிமாற்றுத்திறனாளியாகிய நானும் அதி அதிகமாக கேட்ட வசைமொழி என்ன அப்படின்னா, நீ எல்லாம் எதுக்கு இருக்க, செத்து தொலைஞ்சிறேன், சோத்துக்கு தண்டம் பூமிக்கு பாரம். இதை கேட்காத நாட்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதை தொடர்ந்து உறவினர்களுக்கும் உறவினர்களுக்கும் விழிமாற்றுத்திறனாளிகளோட பெற்றோருக்கும் ஏதோ வாக்குவாதமோ சண்டையோ முற்றிட்டா, உனக்கு இந்த புள்ள பிறந்ததுக்கே நீ இந்த ஆட்டம் ஆடுற, இன்னும் நல்ல பிள்ளையை பெற்றிருந்தா உன்னெல்லாம் கையில பிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அவர்களை அடக்குவதற்கு விழிமாற்று அந்த மாற்றுத்திறனாளிகளின் இயலாமையை சொல்லி அவர்கள் வாயை மூட வைக்க சூழல் வந்து சமூகத்துல அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த சூழலை நானுமே எதிர்கொண்டிருக்கேன். என்னோட பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும் என்னோட பெ எங்கள் அம்மாவுக்கும் வந்து ஒரு சின்ன பிரச்சனை நடந்தப்ப அவர்கள் வந்து மொத்தமாக நடு தெருவில் நின்று சொன்ன வார்த்தை வந்து இதுதான்: முத்தாத கத்திரிக்காயை வச்சுக்கிட்டு, விலை போகாத கத்திரிக்காயை வச்சுக்கிட்டு உனக்கு இவ்வளோ வாயா அப்படின்னு. இந்த மாதிரியான ஏகப்பட்ட ஏளன மொழிகள் வசை மொழிகளும் வந்து உயிர்வதை, அதாவது உயிரை வந்து ஒரு நிமிடத்துல வந்து எடுத்து விடக்கூடிய மருந்துகள்லாம் இருக்கு. ஆனா அந்த வார்த்தைகள் அன்றாட நம் உயிரை போக்கக்கூடிய விதத்துல ரொம்ப வலி மிகுந்ததா இருக்கும் அப்படின்றத மாற்றுத்திறனாளிகளோட கண்ணோட்டத்தின் அடிப்படையில ஆசிரியர் நமக்கு விளக்கி சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் வங்கிகள்ல பணம் எடுப்பதில் வந்து பெரும் இடர்பாடுகளை இந்த மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்றாங்க. அவர்களும் படித்தவர்கள் அப்படின்ற அந்த அந்த ஒரு எண்ணமே இல்லாமல் அவர்களுக்கு ஏடிஎம் கார்டு வழங்குவதில் கூட சிக்கல்கள் வந்து பெருத்து இருந்தது அப்படின்றதை ஒரு விழிமாற்றுத்திறனாளி எதிர்கொண்ட சிக்கல்களை பட்டியலிடுவதன் மூலமாக ஆசிரியர் வந்து நமக்கு குறிப்பிட்டு சொல்லிட்டே இருக்கிறாரு. ஆக வங்கிகள்ல பணம் எடுக்கும் பொழுது பணம் எடுப்பதற்கான அந்த அணுகுமுறைகள் வங்கிக்கு வங்கி மாறுபடக்கூடியதா இருக்கும். அப்ப உடன் வந்து ஒரு உதவியாளரை அழைத்து வந்தால்தான் சில வங்கிகள் வந்து பணம் கொடுக்கும். அப்படி இருக்கிற சூழல்ல என்னோட பணத்துல எனக்கு இருக்க இல்லாத அக்கறையா அந்த வங்கிகளுக்கு அப்படின்னு சொல்லி மாற்றுத்திறனாளிகள் வந்து கொதித்தெழுவதை வந்து இங்க குறிப்பிட்டு காட்டுறாரு. அதை எல்லாத்துக்குமே நம்ம ஒரு ப ஒரு உதவியாளரை வந்து தேடிக்கொண்டே இருக்க முடியாது இல்லையா? அதற்கு வங்கிகள் வந்து உங்க பணம் வந்து திருடு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு பதட்டத்துல தான் நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லி மலுப்பல் காரணங்கள் சொன்னாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சேவை புரிவதில் வங்கிகள் வந்து சிறிது காலதாமதம் செய்து கொண்டுதான் இருக்கின்றன அப்படின்றத ஆசிரியர் வந்து தன்னோட அனுபவங்கள் மூலமா சொல்றாங்க. ஆஹ் பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி வாகன கடன், வீட்டு கடன், சொந்த கடன் எதுவுமே மாற்றுத்திறனாளிகளுக்கு வங்கிகளால் வழங்கப்படவில்லை அப்படின்றதையும் சொல்றாங்க. வங்கிகளால் வழங்கப்படாத சூழல்ல அதிக வட்டி தரக்கூடிய ஆஹ் தனிநபர்களிடமிருந்து அவசரத்திற்கு பண உதவி பெறக்கூடிய சூழல் வந்து மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொண்டு இருக்காங்க அப்படின்றதையும் ஆசிரியர் நமக்கு தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க.
ஆக ஒரு சராசரி மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து வித சலுகைகளுக்கும் போராட வேண்டிய சூழல் இருக்கு. அதுவும் இப்பொழுது கணினிமயமாக்கப்பட்ட நிலையில இதை வந்து எதிர்கொள்வதிலும் விழிமாற்றுத்திறனாளிகள் பெரும் வந்து சவால்களை எதிர்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்றதையும் ஆசிரியர் வந்து நமக்கு ரொம்ப விளக்கமாக சொல்றாங்க. அடுத்து இருப்பு மறுப்பு இருத்தலின் உயிர்ப்பு அப்படின்ற தலைப்பின் அடிப்படையில அடுத்த கட்டுரை வந்து அமைகிறது. இதுல என்ன சொல்றாங்கன்னா, குடும்பத்தினர் தன்னோடு வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகணும்னா வந்து அழைத்து செல்ல மறுக்கிறது. ஒரு கல்யாணமா இருக்கட்டும், ஒரு திருவிழாவா இருக்கட்டும், ஒரு சுற்றுலாவா இருக்கட்டும், இல்ல ஒரு இறப்பு வீடா இருக்கட்டும், ஒரு விழிமாற்றுத்திறனாளி இருக்காங்கன்னா நீ அங்க வந்து என்ன செய்ய போற, நீ பேசாம வீட்டுல இரு அப்படின்னு சொல்லும்போது குடும்பத்தினரே தன்னை வந்து ஆஹ் அழைத்து செல்ல தயங்குறாங்களே அப்படின்ற அந்த வேதனை இருக்கே, அது ரொம்ப மனதை வந்து ரொம்பவும் வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கு. சொந்த உறவினர் இறப்புல கூட தன்னை தவிர்க்கும் பொழுது உறவினரின் இறப்பின் வலியை விட தன்னோட இருத்தலை வந்து நியாயப்படுத்தாத, தன்னோட இருத்தலை வந்து தேவையற்றதாக கருதக்கூடிய உறுப்பினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் இருப்பதை நினைத்து தான் வ வேதனை வந்து அதிகமாக இருக்கு அப்படின்றதையும் மா விழிமாற்றுத்திறனாளியாகிய ஆசிரியர் வந்து பகிர்ந்திருக்காரு. அதை தொடர்ந்து சடங்குகளை ஆற்றக்கூட வந்து அவர்களை அனுமதிப்பதில்லை. என்ன மாதிரியான சடங்குகள் அப்படின்னா, ஒரு பெற்றோருக்கு செய்யக்கூடிய இறுதிச் சடங்குகளை விழிமாற்றுத்திறனாளியாக இருந்தா அந்த மயான காட்டில் வந்து பா அவனே கண்ணு தெரியாதவன், வேற யாராவது இருந்தா வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சொந்த பெற்றோருக்கான இறுதிச் சடங்குகள் செய்யக்கூட விழிமாற்றுத்திறனாளிகள் அனுமதிக்கப்படுவதில்லை. அதே போல திருமணமாக இருந்தா ஐயோ ஐயர் என்ன சொல்லுவாரு, நீங்க பேசாம உட்காந்துருங்க நானே எல்லாம் பாத்துக்கிறேன் அப்படிங்கும்போது மாற்றுத்திறனா விழிமாற்றுத்திறனாளிகள் மனசுல தாலியவாத நம்மளை கட்ட விடுவாரா அப்படின்ற எண்ணம் இருக்கிறதா வந்து சொல்றாங்க. சிலர் வந்து இந்த ம- திருமணம் அப்படின்ற விஷயத்துல ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இவனுக்கு ஏதாவது கல்யாணம் பண்ணி வச்சா போதும்னு சொல்லிட்டு ஆஹ் ஒண்ணு பெண்களாக இருக்கும் பட்சத்துல வயது மூப்புடைய ஆண்கள், அதுவும் அவளோட வருமானம் நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் அனுபவிக்கணுன்றதன் அடிப்படையில ஆஹ் வயது மூத்த ஆஹ் வயது மூத்த ஆண் மக்களோடு வந்து செய்யக்கூடிய சூழல் இருக்கு. அதே மாதிரி ஆண்களாக இருக்கும் சூழல்ல முழு ஆஹ் குறைபாடுள்ள பெண்கள், குறைபாடுனா முழுவதுமாக ஆஹ் திருமண வாழ்க்கைக்கு பொருந்தாத பெண்களை கூட திருமணம் செய்து வைக்கக்கூடிய சூழல் வந்து அந்த ஆண் மக்கள் எதிர்கொள்ளக்கூடியதா இருக்கு அப்படின்ற அந்த உண்மை தகவலையும் வந்து சான்றாதாரங்களோட ஆசிரியர் வந்து நமக்கு குறிப்பிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதை தொடர்ந்து மா ஒரு விழிமாற்றுத்திறனாளி ஆசிரியர் பணியை மேற்கொண்டுட்டு இருக்காரு. பொதுவா மாணவர்கள் வந்து எல்லா பாடத்திலையும் வந்து ஆசிரியர் என்னதான் வந்து நல்ல விதமாக கற்பித்தாலும், மாணவர்களுக்கு புரியக்கூடிய விதத்துல ரொம்ப தெளிவா கற்பித்தாலும் சிலர் வந்து குறைந்த மதிப்பெண் எடுக்கக்கூடிய மாணவர்கள் இருப்பாங்க இல்லையா? ஆக அந்த மாணவர்களை மட்டும் சுட்டிக்காட்டி விழிமாற்றுத்திறனாளி ஒரு வகுப்பு எடுக்கிறார். இப்ப சமூகவியல் பாடம் எடுக்கிறாருன்னா, பாரு இந்த பாடத்துல இவன் இவ்வளோ கம்மியா மார்க் வாங்கியிருக்கான், எல்லாம் இந்த சாரால தான், இவருக்கு ஒழுங்காவே சொல்லித்தர தெரியல, அதனால தான் கம்மியா மார்க் எடுத்துட்டான் அப்படின்னு சொல்லி அவருடைய திறனை, ஆசிரியர் திறனை வந்து மட்டம் தட்டுவதற்கு ஒரு ஒரு காரணத்தை வந்து தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய சக பணியாளர்கள் வந்து த வகுப்பறை வகுப்பறை சூழலை வந்து அவர்களுக்கு பயனாக எடுத்துக்கொண்டு அவ இவர்களை விழிமாற்றுத்திறனாளிகளை அவமதிக்கக்கூடிய சூழல் வந்து நிலவிட்டு இருக்கு. தன்னோட பணி செய்யக்கூடிய அனுபவத்திலையும் இத்தகைய வந்து இடர்கள் வந்து நேர்ந்திருக்கு அப்படின்றதையும் ஆசிரியர் குறிப்பிட்டிருக்காரு. இதெல்லாத்தையும் தாண்டி அவர் நல்ல விதமாக கற்பித்து நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருக்க கூல சூழல்ல ஒரு விழிமாற்றுத்திறனாளியோட ஆஹ் வகுப்புல வந்து அவர் ச வரலாறு பாடம் எடுக்கிறாரு. அவருடைய பாடத்துல வந்து மாணவர்கள் வந்து நூத்துக்கு நூறு சதவீதம் எடுக்கிறாங்க. இதை கேட்டு வெகுண்டெழுந்த அறிவியல் ஆசிரியர் என்ன சொல்லியிருக்கிறார் மாணவர்கள்ட்ட, அதானே வரலாறுல மட்டும் நல்ல மார்க் எடுக்கிறீங்க, அறிவியலை மட்டும் உங்களால படிக்க முடியாதா, அதுல நல்ல மார்க் எடுக்க முடியாதா அப்படின்னு சொல்லி மாணவர்களை வந்து ஏசி இருக்கிறாரு. இதை கேட்டதுமே விழிமாற்றுத்திறனாளி என்ன சொல்லியிருக்காரு, அந்த ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காரு, அவரை வேணா வரலாறு எடுக்க சொல்ல, நான் வேணா அறிவியல் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் பதில் கொடுத்ததாக ஒரு சம்பவத்தை வந்து ஆசிரியர் நமக்கு வந்து காட்டுறாரு. இதை தொடர்ந்து நம்ம ஏதாவது நல்ல விஷயங்கள் செய்கிறோம், இல்லை சகல ஆசிரியர்களையும் தாண்டி நம்ம ஏதாவது ஒரு புதிய விஷயங்களை செய்கிறோம், ஒரு ஒரு இலக்கிய கூட்டத்தை வந்து இணைந்து நடத்துறது, ஒருங்கிணைப்பாளராக செயல்படுறது, இந்த மாதிரியான விடயங்களை புகழ்வதற்கு அவர்கள் சாதா சாமானிய ஆசிரியர்களுக்கு மனம் வருவதில்லை அப்படின்றத ஆசிரியர் வந்து சொல்றாரு. அவர்கள் வந்து இப்போ ஆய்வு கட்டுரைகள் வந்து ஒரு புது ஆய்வு கட்டுரை எழுதி அது வந்து பதிப்பித்து அது வந்து நல்ல ஆய்வு தரத்தோடு இருக்குதுன்னு சொல்லி மற்ற வெளியில இருக்கக்கூடியவர்கள் பாராட்டினாலும் உடன் பணியாற்றுபவர்கள் பாராட்டுவதற்கு மனம் துணிவதில்லை அப்படின்றது சொல்றாரு. அதாவது தான் செய்யக்கூடிய நல்ல செயல்களுக்கான அங்கீகாரம் கெடு கொடுக்க மாட்டாங்க. ஆனா தன்னை எப்பொழுது குறை சொல்லி தன்னுடைய திறன்களை வந்து முடக்கி தன்னை மட்டம் தட்ட காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மனநிலை வந்து பணி செய்யக்கூடிய இடத்துல நிலவுது அப்படின்றதையும் ஆசிரியர் வந்து குறிப்பிட்டு சொல்லிட்டு இருக்காரு. ஆஹ் இதுவே வந்து மாணவர்கள் விழிமாற்றுத்திறனாளி மாணவர்கள்னா ஆசிரியர் வந்து அந்த வகுப்பறையில எழுதிக்கிட்டே போவாரு. அப்ப விழிமாற்றுத்திறனாளிகளும் அந்த வகுப்புல இருக்காங்கன்னு சொல்லி அதை வாய்மொழியா சொன்னா அவர்கள் நினைவில் நிறுத்திக் கொள்வார்களே அப்படின்ற ஒரு சின்ன ஒரு அவர்கள் இரு இருக்கிறார்களே அப்படின்ற அந்த இருத்தலோட தேவையை கூட உணராதவர்களாக ஆசிரியர்கள் வந்து பெரும்போக்காக நடந்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியுது. இது வந்து நானும் வந்து அனுபவத்துல உணர்ந்திருக்கேன். அதாவது ஆசிரியர் மூலமாக இல்லை, அப்ப நான் வந்து கொஞ்சம் வளர் வ வளர்ச்சி அதிகமாக, அதாவது ஹைட் அதிகமாக இருக்கிறதுனால முதல் பெஞ்சில் நான் உட்கார்ந்துருக்கப்ப வந்து பின்னாடி அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து மறைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கணித வகுப்புல மட்டும் வந்து முன்னாடி உட்கார்றதுக்கான ஒரு ஒரு ஏற்பாடை வந்து எங்கள் ஆசிரியர் வந்து பண்ணியிருந்தாங்க பன்னிரெண்டாம் வகுப்புல. அப்போ கணித வகுப்பு மட்டும் நான் முன்னாடி போய் உட்காந்தேன்னா என்னோட பக்கத்தில் இருந்திருக்கக்கூடிய என்னோட வகுப்பு தோழி எப்படியெல்லாம் வந்து கோவத்தை காட்ட முடியுமோ அப்படியெல்லாம் காட்டி எப்பட்றா எப்படா இந்த வகுப்பு முடியும், எப்படா இவ எந்திரிச்சு போவா அப்படின்றதன் அடிப்படையில் அவள் வந்து நிறையா தடவை என்னை திட்டியே இருக்கிறா. ஆக மாணவர்கள் வகுப்பறையில் இப்படியான சூழல்களையும் வந்து எதிர்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது பாலுறவு தொடர்பான ஒரு இருத்தலியல் வந்து இருக்கிறதே இல்லை. இப்போ ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட அந்தரங்க விடயங்களை வந்து அவர்கள் முன்னாடி நம்ம செய்ய மாட்டோம் இல்லையா? ஏன்னா நமக்கான தனிப்பட்ட ஒரு சுதந்திரம், தனிப்பட்ட ஒரு இருப்பிடம் வந்து தேவை அப்படின்றத இருக்கிறோம். ஆனால் வந்து விழிமாற்றுத்திறனாளிகள் இருந்தாலுமே அவர்களை வந்து பெரிதாக இவர்கள் யாரும் கவனத்தில் கொள்வது கிடையாது. அவன் என்ன பார்க்கவா போறான் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் காதுன்னு ஒன்று இருக்குது அப்படின்றதையும் அவர்கள் உணர்வதில்லை அப்படின்றத ஆசிரியர் வந்து ரொம்ப வேதனையோட குறிப்பிடுறதா இருக்காங்க. அடுத்தவர்களோட அந்தரங்கங்களை கேட்கக்கூடிய ஒரு கேவலமான சூழல்ல வந்து நம்ம இருக்கிறோமே அப்படின்றதை ஆசிரியர் வந்து குறிப்பிடுறாரு. அடுத்து குறைத்து மதிப்பிடுதலும் குன்றாத திறன்களும். ஒருத்தரை பற்றி ஒரு முன் அனுமானம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மோசமான ஒண்ணு. ஒரு இப்ப வந்து நம்ம திரைப்படங்கள்ல சொல்லுவாங்கல்ல, சோப்பா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான் சார் அப்படின்ட்டு. பொய் சொல்வதற்கு நிறம் என்பது அடிப்படை இல்லை. இதை நம்ம கேட்டதுமே நம்மளை நம்மளே அறியாமல் வந்து நகை தோன்றும் இல்லையா? அதை ஒத்ததுதான் மாற்றுத்திறனாளிகள் குறித்த ஒரு முன் அனுமானம். இப்போ மாற்றுத்திறனாளிகள், ஒரு விழி மாற்றுத்திறனாளி வர்றாரு அப்படின்னா கண்டிப்பா அவர் பிச்சை எடுப்பவராக தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு முன் அனுபவம், ஒரு முன் அனுமானம். அதே போல ஒரு பால்நிலை தெரிந்தோர் வர்றாங்கன்னா அவர்கள் வந்து ஆஹ் இழிநிலைக்கு தகுந்தவர்கள், ஏன்னா அவர்கள் வந்து அவர்கள் வந்து பிழைப்பதற்கு வழி இல்லாமல் வந்து யாசகம் ஏந்துறாங்க அப்படின்ற ஒரு முன் அனுமானம். எல்லோருமே அப்படி இருப்பதில்லை தானே. அதுலேயே வந்து பல்வேறு தடைகளை கடந்து சாதனை செய்த ஆஹ் மனிதர்களும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. ஆனா அதை பற்றி எந்த விதமான புரிதலும் இல்லை. அதற்காக இந்த சமூகம் வெட்கப்படுவதும் இல்லை அந்த முன் அனுமானத்தை வைத்து. ஆக இப்படியாக முன் அனுமானங்கள் வந்து பகிரப்படுவதாக சொல்றாங்க. அடுத்தது ஆம், மருத்துவர்கள். இப்போ ஒரு மருத்துவமனைக்கு நம்ம போறோம், நம்மளோட ஒரு விழிமாற்றுத்திறனாளி அவரோட இல்லத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களை அழைத்து கொண்டு போறாங்கன்னா அந்த நோயாளியிடமே நோ வினவுவார்களே தவிர இவர்களிடம் வந்து வினவ மாட்டாங்க. ஏன்னா இவர்களுக்கு பார்வை புலன் தான் இல்லையே தவிர மற்ற விவரங்கள் எதுவும் அறியாமலா இருந்திருப்பார்கள். ஆனா அதை பற்றி எந்த அக்கறையும் மருத்துவர்கள் வந்து எடுத்துக்கொள்வதில்லை அப்படின்றதையும் சொல்றாங்க. அதையும் தாண்டி ஒரு விழிமாற்றுத்திறனாளி ஒரு காய்ச்சல், தலைவலி அப்படின்னு சொல்லி மருத்துவமனை நோக்கி ஆஹ் போய் மருத்துவம் எடுத்துக்கொண்டு வந்து ஆஹ் இந்தாங்க சார், எவ்வளோ டாக்டர் ஃபீஸு அப்படின்னு சொல்லி கேட்டால் உடனே அதெல்லாம் வேணாங்க போங்க அப்படின்னு சொல்லி என்னமோ தாராள குணம் படைத்தவர்களாக இலவச மருத்துவம் புரியறதுக்கு முன் வந்துடுறாங்க. அப்போ ஏன் வந்து அரசு அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு அரசு அதிகாரியாக இருக்கக்கூடிய சூழல்ல இருக்க மாற்றுத்திறனாளிகளுக்கு பணம் கொடுப்பதற்கு கூட இயலாத சூழலாக உருவாகியிருக்கும். ஆக என்றுமே வந்து இலவச உதவியை பெறக்கூடியவர்களாக தன்னினும் கீழானவர்களாக மாற்றுத்திறனாளிகள் இவ்விதத்தில் வந்து காட்சிப்படுத்தப்படுறாங்க இப்படியாக சமூகம் அவர்களை புரிந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதையும் ஆசிரியர் வந்து நமக்கு தெளிவுற சொல்லியிருக்காரு. இதுல ஆசிரியர் வந்து தன்னோட சொந்த அனுபவத்தை சொல்லியிருக்காரு. தன்னுடைய தங்கை வந்து மகப்பேற்றிற்காக ஆஹ் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப அவர்களுக்கு வந்து ரத்தம் வந்து தேவைப்பட்டிருக்கு. ஆசிரியர் வந்து தன்னோட ரத்தத்தை கொடுப்பதற்கு முன் வந்திருக்கும் சூழல்ல அந்த செவிலியர் வந்து என்ன சொல்லிருக்காரு, ஐயோ உங்க ரத்தமா, இவரையா நீங்க கூட்டிட்டு வந்தீங்க, உங்களுக்கு ரத்தம் கொடுக்க வேற ஆளே கிடைக்கலையா, டாக்டரோட அனுமதி இல்லாம நான் வந்து இவர்கிட்ட ரத்தம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. விழி மாற்றுத்திறனாளியா இருக்கிறதுக்கும் ரத்தம் கொடுக்கறதுக்கும் என்ன சம்பந்தம்? ஆனா இந்த கேள்விகள் எதற்குமே தார்மீகமான பதில்கள் இந்த சமூகத்திடமிருந்து கிடைக்கிறது கிடையாது அப்படின்றதையும் ஆசிரியர் சொல்லியிருக்காரு. அடுத்தது, ஆஹ் எங்கேயாவது போ ஒரு மரியாதை, வயதுக்கேற்ற மரியாதையோ இல்லை பணிக்கேற்ற மரியாதையோ வந்து அளிக்கப்படுவதில்லை. மரியாதை விழி இல்லாமலேயே வா போ அப்படின்ற ஒரு ஒருமைத்தன்மையோடையே அழைக்கப்படுவதையும் வந்து இங்க ஒரு பெரும் வந்து ஆஹ் பாதிப்பு உள்ளாக்கக்கூடிய விஷயமாக வந்து ஆசிரியர் வந்து குறிப்பிடுறாரு. அதே போல இந்த இலக்கியங்கள்ல பழமொழி அப்படின்ற பேர்ல மாற்றுத்திறனாளிகளை வந்து பெரிதும் வந்து தவறான விதத்துல சித்தரிச்சிருக்கிறதையும் ஆசிரியர் குறிப்பிடுறாரு. இலக்கியங்கள்ன்ற அடிப்படையில நம்ம பார்த்தோம்னா, முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா, இது ஒரு பழமொழி. ஏன் இந்த பழமொழியை வேறு விதமாக கட்டமைக்கலாமே? முடவன் வந்து என் கொம்பு தேனுக்கு ஆசைப்படக்கூடாதா? முடவனுக்கு உதவி செய்யக்கூடிய மனநிலையில கொம்பு தேனை நீங்க கொண்டு வந்து கொடுக்கலாமே, அதை விட்டுட்டு முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா அப்படின்றது எவ்வளவு வந்து ஒரு வக்கிரமான பழமொழி. அதை அடுத்து வழி வாயில் இருக்கிறது. ஒரு இடத்துக்கு போக தெரியலன்னா யாரா இருந்தாலும் இந்த இடத்துக்கு எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி எல்லா மனிதர்களும், அது விழி மாற்றுத்திறனாளிகள்னு கிடையாது, இல்லை செவி மாற்று செவி கேட்கக்கூடிய திறன் இல்லாத மாற்றுத்திறனாளிகள்னு கிடையாது, எல்லாருமே வந்து தெரியல அப்படின்னா கேட்க தானே செய்வாங்க. ஒரு புது இடத்துக்கு போறோம், இந்த கா இப்போ நம்ம கையில வந்து அலைபேசி இருக்குது, அதனால கூகுள் மேப்ல போட்டு கூட கேட்டு போறோம். அதுவும் சில இடங்கள்ல தப்பான வழிகளை தான் நமக்கு காட்டுது. அப்படி இருக்க சூழல்ல கேட்டு போகும்போது விழிமாற்றுத்திறனாளிகளை மையமிட்டதாக வழி வாயில் இருக்கிறதுன்னு சொல்றது என்ன ஒரு முட்டாள்தனமான பழமொழி அப்படின்றதையும் ஆசிரியர் குறிப்பிடுறாரு. அடுத்தது சங்க இலக்கியத்திலே இந்த வரி இடம்பெற்றிருக்கு அப்படின்றத ஆசிரியர் சொல்லி தான் நானே வந்து கவனித்தேன். துஞ்சு புலி இடறிய சிதடன் போல, தூங்குற புலியை தட் தூங்குற புலியை வந்து அதோட தூக்கத்தை கெடுத்த ஒரு குருடன் போல அப்படின்றதுதான் இதோட அர்த்தம். தூங்குற புலி இருக்கு, கண்ணு தெரியவன் கண்ணு தெரியாதவன்னு வந்து புலிக்கு தெரிய போறது கிடையாது இல்லையா? தூங்குற புலியை யாராவது வந்து தொல்லை பண்ணாங்கன்னா அது கண்டிப்பா வந்து கடிக்கும் சீரும். இல்லை இவர்கள் வந்து விழிப்பார்வை உடையவர்கள், இவர்களை நாம் கடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி புலிக்கு ஏதாவது ஞானோதயம் இருக்குதா? ஆக எவ்வளவு வந்து வக்கரமான பழமொழிகள் எல்லாமே இலக்கியத்துல இந்த மாற்றுத்திறனைய மாற்றுத்திறனாளிகளை சாடுவதாக அமைந்திருக்கு அப்படின்றதையும் வந்து ஆசிரியர் வந்து நமக்கு குறிப்பிட்டிருக்காரு.
அதை தொடர்ந்து அடுத்ததாக உதவாத உதவிகளும் உண்மையான தேவைகளும் அப்படின்றதன் அடிப்படையில அடுத்த கட்டுரை வந்து அமையுது. உதவாத உதவிகள் அப்படின்றத ஆசிரியர் என்ன விதமா சொல்றாருன்னா, ஒரு கடைக்கு போறோம், ஒரு பூ கடைக்கு போறோம், பூ வாங்குறோம் அப்படின்னா காசெல்லாம் வேணாம்ப்பா போ அப்படின்பாங்க. அந்த பூவை வாங்குவதற்கான காசு கூட இல்லாமலா நாம் சென்றிருப்போம். ஒரு உணவகத்துக்கு போறோம், உணவு வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி போனோம்னா அதெல்லாம் காசெல்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போவாங்க. ஏன் விழிமாற்றுத்திறனாளிகள்னா வந்து யாசகம் கேட்டே பிழைக்கக்கூடிய சூழல்ல தான் வாழணுமா என்ன? இப்படியாக சமூகம் அவர்களை கட்டமைச்சு இருக்கு. அதே போல அவர்களுக்கு இப்போ ஒரு தே தேநீர் கடையில நின்று தேநீர் குடிக்கிறோம்னா நம்ம குடிக்கிற தேநீருக்கு யாரோ ஒருத்தர் வந்து பணம் கொடுத்துட்டு போவாங்க. நான் உங்கள்கிட்ட கேட்கவே இல்லையே சார் அப்படின்னு கேட்டோம்னா, பரவாயில்ல சார் நானா தானே கொடுத்தேன், நீங்க குடிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போவாங்க. என்னமோ நமக்கு விழிமாற்றுத்திறனாளிகளுக்கு பிச்சை இடுவதை வெறி பெரிய புண்ணிய செயலாகவும் பாவத்தை குறைக்கும் அப்படின்றதன் அடிப்படையிலையும் அவர்கள் வந்து செய்வதாக ஆசிரியர் இங்க வந்து சொல்றாரு. ஏன்னா கை நிறைய சம்பாதிக்கிறோம், நாங்களும் உங்களை மாதிரி மனிதர்கள் தான், எங்ககிட்ட பணம் இருக்கு, நான் பணம் இல்லைன்னு சொன்னா கூட அது அடுத்த விஷயம், எங்களுக்கு நீங்க உதவி செய்யணுன்ற நோக்கத்துல இருக்கீங்க அப்படின்றது. ஆனா எங்ககிட்ட பணம் இருக்கு, இருந்தாலும் ஆஹ் உங்க பாவத்தை கரைக்கணுன்றதுக்காக எங்களுக்கு நீங்க வந்து பிச்சை போடுவது அப்படின்றது எந்த விதத்துல நியாயம்? அப்ப நாங்க உங்களை விட என்ன தாழ்வானவர்கள் அப்படின்னு தான் நீங்க எண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத ஆசிரியர் வந்து சமூகத்தை நோக்கி கேள்வி கேட்பதாக இந்த கட்டுரை இருக்கு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கான தொண்டு நிறுவனம் அப்படின்னு சொல்லி நடத்தும் பொழுது அரசு அதற்கான நிதி நல்கையை வந்து ரொம்ப அதிகமாகவே அளிக்கக்கூடியதா இருக்கு. சில தொண்டு நிறுவனங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கென்றே செயல்படக்கூடிய அமைப்புகளாகவும் இருக்கு, சில சுய லாபம் பார்க்கக்கூடிய அமைப்புகளாகவும் இருக்கு அப்படின்றத ஆசிரியர் சொல்றாரு. இப்ப ஒரு வீடு மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு வீடு வாங்குறோம்னா என்ன பண்ணுவோம்? அவர்களுக்கு எது வசதியோ அதன் அடிப்படையில தான் வாங்கணும் இல்லையா? ஆனா பாதுகாப்பு முக்கியம், பாதுகாப்பு முக்கியம்னு சொல்லிட்டு ஒரு பேருந்து நிறுத்தத்துல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ள நடந்து போகிற தூரத்துல ஒரு வீடை வந்து வாங்கி கொடுத்தா அது எப்படி அவங்களுக்கு பா ஒரு எளிமையான ஒரு உபயோகமான ஒரு விஜயம் விடயமாக இருக்கும் அப்படின்றதையும் ஆசிரியர் இங்க கேள்வி கேட்கிறாரு. இங்க பாதுகாப்பை விட பயன்பாட்டு எளிமை தான் மாற்றுத்திறனாளிகள், முக்கியமாக விழிமாற்றுத்திறனாளிகளுக்கு வேண்டும் அப்படின்றதையும் சொல்றாரு. அதை தொடர்ந்து பார்வையற்றோர் பள்ளிகளுக்கு நிறைய பேர் வந்து உணவுகள் கொடுப்பாங்க. என்ன அப்படின்னா, இப்ப நம்ம இங்க திருவரங்கத்திலே வந்து கங்காரு கருணை இல்லம் இருக்கு, அதுல நிறைய மாற்றுத்திறனாளிகளும் இருக்கிறார்கள், நிறைய முன் ஆஹ் வயதானவர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து உணவு கொடுக்கணும்னா வந்து இரண்டு மாத பட்டியல் போட்டு உணவு கொடுக்கக்கூடியவர்களா இருக்காங்க. காலையில ஷெட்யூலா சார் அவங்க வந்து ஏற்கனவே புக் பண்ணிட்டாங்க, மதியான ஷெட்யூலா ஏற்கனவே புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய சூழல் வந்து அங்க இருக்கு. இது அங்க மட்டும் கிடையாது, பெரும்பாலான மற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான இருக்கக்கூடிய சிறப்பு பள்ளிகள்லையுமே இருக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு கொடுக்கறது மட்டும்தான் முக்கியமா, அதை தாண்டி அவர்களுக்கு தேவையே இல்லையா அப்படின்றத ஆசிரியர் கேட்கிறாரு. அவர்களுக்கான பிரெயில் பாடத்திட்ட புத்தகங்கள் வந்து அரசாங்கம் வந்து இலவசமாக கொடுக்கறது இல்லை. அப்போ அதை வாங்குவதில் அவர்களுக்கு பொருளாதார சிக்கல் அப்படின்றது இருக்குது. ஏன்னா அவர்கள் மாணவ பருவத்தில் இருக்கனால அதுக்கான பொருளாதார சிக்கல் இருக்குது, எழுது பொருள்களோட தேவை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிரெயில் எழுத்து அச்சடிக்கக்கூடிய அந்த அச்சு கருவி வாங்குவதற்கான தேவை இருக்குது. அவர்களுக்கென்ற விளையாட்டு பொருள்களும் இருக்குது. ஆக இவையெல்லாம் இருக்கும் பொழுது உணவை மட்டுமே பிரதானமாக கொடுத்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே அப்படின்ற அந்த திருமூலர் வாக்க செவ்வனவே பின்பற்றாங்க இந்த சமூகத்தை சார்ந்த மக்கள் அப்படின்றத ஆசிரியர் வந்து குறிப்பிட்டு சொல்றாரு. அடுத்தது, ஆஹ் இப்போ ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம், ஒரு விழிமாற்றுத்திறனாளி போறாங்கன்னா ச நம்ம ம மற்ற சாதாரண மக்கள் என்ன பண்ணுவாங்க, இட்லி இட்லிக்கு பக்கத்துல இந்த பக்கம் சட்னி, இந்த பக்கம் சாம்பார், இந்த பக்கம் தேங்காய் சட்னி, மிளகாய் சட்னி தனித்தனியா வைப்பாங்க. ஆனா ஒரு மாற்றுத்திறனாளி விழிமாற்றுத்திறனாளியா இருந்தா ஐயோ அவர் எடுக்க சிரமப்படுவாருன்னு சொல்லிட்டு இட்லி மேலேயே தேங்காய் சட்னி, இட்லி மேலேயே மிளகாய் சட்னி, இட்லி மேலேயே சாம்பார் எல்லாத்தையும் ஊத்துனா அதை எப்படி சாப்பிட முடியும்? நீங்க ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்களேன் எல்லாத்தையும் குழச்சி. ஆனா இப்படிப்பட்ட சூழல் தான் இருக்கு. விழிமாற்றுத்திறனாளிகள் தங்களோட இலையையோ தட்டையோ ஒரு கடிகார அமைப்பை போட்டு அமைத்து வைத்திருக்காங்க. அதாவது கிளாக் வைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ, மூணுல பொரியல் இருக்கு, பன்னெண்டுல ரசம் இருக்கு, ஆறுல சாதம் இருக்கு, பத்துல மோர் இருக்கு அப்படின்றதன் அடிப்படையில ஒரு கடிகார அமைப்புல வந்து அவர்கள் நெறிப்படுத்தப்படுறாங்க. இதுக்கான சிறப்பு பள்ளிகள் வந்து அவர்களுக்கு இப்படியான வழிமுறைகளை சொல்லி தந்திருக்க போற சூழல்ல இட்லி மேலேயே சாம்பார் போடு, இட்லி மேலேயே சட்னி போடு அப்படின்னு குழப்பி போட்டா அவங்களால எப்படி சாப்பிட முடியும்? இந்த ஒரு சின்ன விதமான புரிதல் கூட இல்லாம உதவி செய்யறேன்ற பேர்ல அவர்களுக்கு இடர்களை தான் இந்த சமூகம் ஏற்படுத்துது அப்படின்றதையும் ஆசிரியர் வந்து குறிப்பிடுறாரு. அடுத்தது, ஆம், ஒரு இப்போ ஒரு கடையில போய் ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அவன் ஒரு நானூறுரூவா சொன்னான்னா நம்ம ஒரு முந்நூறுரூவால இருந்தே கேட்போம் இல்லையா? சாமானிய மக்கள் பேரம் பேசலாம். ஆனா அந்த பேரம் பேச முதல்ல பேரம் பேசுவதே தவறு தான். ஆனா இது சாமானிய மக்கள் பேரம் பேசுவதற்கான வாய்ப்பை வந்து இந்த சமூகம் அளிக்குது. ஒரு விழிமாற்றுத்திறனாளி பேசணும், ஐய நானே என்ன பாவம் செஞ்சேனோ இந்த கதியில இருக்கேன், உன்கிட்ட போய் நான் ஏமாத்தி என்ன என்ன நான் பண்ண போறேன் அப்படின்ற அந்த வசைப்பாடல் அவங்க வந்து கருணை மொழிகளா அதை சொல்றது காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி வசைப்பாடல் மொழிகளா இருக்கு. நான் பொருள் வாங்க தான் வந்தேன், காசு கொடுத்து வாங்க வந்தேன், இதுல என்னோட பார்வை புலன் குறைபாடு எங்கேயா உனக்கு வந்து பெருசா தெரியுதுன்னு ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஆத்திரத்தை தூண்டக்கூடிய சூழல் வந்து கடைகள்ல வந்து பெரும்பாலும் நிலவுது. அதே மாதிரி உதவியாளரோட சேர்ந்து நம்ம வந்து கடைகளுக்கு போறோம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவர் அங்கேயே நிக்க சொல்லுங்க, நீங்க மட்டும் வாங்க, நான் கடையில இருக்க பொருட்கள் எல்லாத்தையும் வந்து உங்களுக்கு காட்சிப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழலையும் வந்து விழிமாற்றுத்திறனாளிகள் எதிர்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்றதையும் ஆசிரியர் வந்து குறிப்பிடுறாரு. அடுத்தது முழு பங்கேற்பு மறுப்பு, முனைப்பான செயல் துடிப்பு.
செயலாற்றுவதற்கு விழிமாற்றுத்திறனாளிகள் வந்து வெகுவாகவே வந்து முன் வர்றாங்க. அவர்களுக்கு பார்வை திறன் தான் குறைவே தவிர மற்ற புலன்கள் எல்லாமே நல்லா வேலை செய்யும். அதே மாதிரி அவர்களுக்கான அந்த தொடு உணர்வாக இருக்கட்டும், ஒரு விடயத்தை வந்து ஆக்கப்பூர்வமாக அணுகக்கூடிய முறையாக இருக்கட்டும், தனித்து இயங்கக்கூடிய தன்மையாக இருக்கட்டும், அதற்கான பயிற்சியானது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கும். ஆனாலும் அவர்களால் அது முடியாது, இது முடியாது அப்படின்னு சொல்லி பங்கேற்க வந்து அனுமதிக்காத சூழல் வந்து சமூகத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஆசிரியர் வந்து நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர்ன்றத போன பொழிவுல வந்து அவர் சான்றாதாரமா தன்னோட வாழ்க்கை வரலாறை சொன்னதை நான் முன் சுட்டி காட்டியிருப்பேன். அதன் அடிப்படையில நாட்டு நலப்பணி திட்டத்துல வந்து அலுவலர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் வந்து ஆசைப்பட்டு அவரோட கல்லூரியில வந்து விண்ணப்பிச்சு கேட்டிருக்காரு. அதற்கு வந்து அவருக்கான பணி அனுபவமும் இருக்கு, அதற்கான திறன்களும் இருக்கு. ஆனா அவர் விழிமாற்றுத்திறனாளின்ற காரணத்தினால அவருக்கு அது மறுக்கப்பட்டிருக்கு. நாட்டு நலப்பணி திட்டம்னா என்ன? ஒரு இடத்த சுத்தம் பண்றது, குப்பைகளை எடுத்து ஒதுக்குப்படுத்துறது அப்படின்ற ஒரு சின்ன புரிதல் வட்டத்துக்குள்ளே இருக்கறனால அவருக்கு அது மறுக்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையும் தாண்டி மாணவர்கள் மத்தியில சமூக பொறுப்பையும் ஆஹ் சமூகம் சார்ந்த ஒரு அக்கறையும் உருவாக்குவதுதான் நாட்டு நலப்பணி திட்டம்ன்றதை நிரூபிச்சு அவர் அந்த நாட்டு நலப்பணி திட்ட அலுவலரா மாறுவதற்கு ஒரு மகாபாரத போரே நிகழ்த்த வேண்டியிருக்கு அப்படின்றதை ஆசிரியர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கவனக்குறைவுகள் எல்லாமே ஆஹ் அது வந்து இயலாமையின் காரணமாக இருக்கு ஆஹ் அப்படின்றத கவனக்குறைவு எல்லா மனிதருமே வந்து கவனமா ஒரு விடயத்தை வந்து அணுக முடியாது இல்லையா? என்றாவது ஒரு நாள் கவனக்குறைவு ஏற்படதான் செய்யும். உதாரணமா சமையலே எடுத்துக்குவோமே, எல்லா நாளுமே ரொம்ப சுவையாக அறுசுவை உணவை வந்து படைக்க எந்த ஒரு பெண்ணாலையும் முடியாது. என்றோ ஒரு நாள் வந்து ஏதாவது ஒரு தவறு நடந்துரும். ஒரு தோசை ஒரு தோசை வார்க்கிறோமா, தோசை கருகக்கூடிய சூழல் எல்லா பெண்களும் எதிர்கொண்டு தானே இருப்பாங்க. தோசை பிய்யுதா பிய்யட்டுமே, அதையும் எதிர்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கு. ஆனா ஒரு விழிமாற்றுத்திறனாளி அவளுக்கே கண்ணு தெரியாத, அவளுக்கே கண்ணு தெரியாது, அவ செய்யறதே பெருசு, பிஞ்சா என்ன பிய்யல என்ன சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல் இருக்கு. இந்த வார்த்தைகள் எல்லாமே கேட்கும்போது சாமா சாதாரண ஒரு விஷயத்தை ஏன்டா இவ்வளவு பெருசா காட்சிப்படுத்துறீங்கன்ற கோபம் வந்து அப்படியே வந்து வெகுண்டு எழுந்தாலும் அதை நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னா இப்படி இருக்கும் போதே இவளுக்கு வாயப்பாரு, அதுக்குதான் கடவுள் ஆட்டுக்கு காலை அளந்து வச்சிருக்கான் அப்படின்னு எதுக்கோ சொன்ன பழமொழியை எதோடையோ முடிச்சு போட்டு இவங்க சொல்லும்போது ச்சே இவங்கள்ட்ட பேசி நம்மளை வந்து புரிஞ்சுக்க போறது கிடையாது. ஆக இந்த அவமானங்களை ஜீரணிக்க கற்றுக்கொள்ளணுன்ற விஷயம் மட்டும்தான் சமூகம் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கதா உணர முடியுது. அடுத்து அதிகாரத்தின் அதிகாரம். ஒரு அதிகாரம் கையில இருக்கும்போது அது மனிதனை ஆட்டி படைக்கும். சாமானிய மனிதர்களை வந்து பெரும்பாலும் அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க, அவர்களுக்கு குற்றவியல் செய்யக்கூடியவர்களை தனக்கு கீழே இருக்கக்கூடிய பணியாளர்களை நடத்தக்கூடிய சூழல் இருக்கு. இதன் அடிப்படையில பார்க்கும் பொழுது மாற்றுத்திறனாளிகளோட நிலை வந்து இன்னும் ரொம்ப கவலைக்கிடமா தான் இருக்கு அப்படின்றதையும் ஆசிரியர் சொல்றாரு. சிறப்பு சட்டங்கள் மற்றும் சலுகைகளை நடைமுறைப்படுத்துவதில் ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. அந்த சிக்கலை வந்து மேற்கொண்டு அதை சட்ட ரீதியாக அணுகும் போது கூட அதற்கான பெரும் போராட்டங்களை நிகழ்த்த வேண்டியிருக்கு. அதை வந்து தட்டி கழிக்கவே அலுவலர்களும் அதிகாரிகளும் முயல்றாங்க அப்படின்றதையும் இங்க ஆசிரியர் வந்து சொல்றாரு.
அதைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளர் ஆணையத்துல வந்து ஆஹ் அந்த அலுவலர்கள் வந்து பணியாற்றுவதை வந்து ஆசிரியர் வந்து இங்க வருத்தத்தோடு சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான ஆணையம் மாற்றுத்திறனாளிகளுக்கான சலுகைகளையும் நலன்களையும் பெற்றுத் தருவதற்கு, ஆனா அதுவே மாற்றுத்திறனாளிகளை மன உளைச்சலுக்கு ஆளாக்குது அப்படின்றதையும் ஆசிரியர் சொல்வதாக இருக்கு. இப்படியாக வெளிமாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள், அவர்கள் வாழ்வில் மேற்கொள்ளக்கூடிய போராட்டங்கள், அவர்களை பற்றிய சமூகத்தின் வந்து அவதானிப்பு, இது எல்லாத்தையும் நிரல்படுத்தி ஒரு தரவுகளின் தொகுப்பாக ஆசிரியர் வந்து இந்த நூலை வந்து அமைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். கண்டிப்பாக வா மாற்றுத்திறனாளிகள் உலகத்துல வந்து சஞ்சாரிக்கணும்னா ஒரு முறை இந்த நூலை வாசித்து பாருங்கள், உங்களுக்கான கண்கள் திறக்கப்படும். வாய்ப்புக்கு நன்றி.